ஓ.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல டாபிக் வரலான்னு அதுக்குள்ளே நேற்று ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு இளம்பெண் படுகொலை, ரொம்ப சங்கடமான நிகழ்வு, ரொம்ப வருத்தம். அவர்கள் குடும்பத்தார் சார் அவர்கள் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே போனீர்கள் நடிகர்கள், நடிகைகள், புரட்சி பேசும் புரட்சியாளர்கள், நீங்களாம் எங்கே போனீங்க? ஒரு படு படுகொலை நடந்துருச்சு, இளம் பெண், எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் பெரிய ஹைலைட்ஸாக பண்ணலை. ஆனால் அப்படியே வீறு கொண்டு வரும் நடிகைகள்லாம் எங்கே போனீங்க? நடிகர்கள்லாம் எங்கே போனீங்க? சொல்லுங்கப்பா, எங்கே போனீங்க? அப்புறம் புரட்சியாளர்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் வருவாங்களே, அந்த நோட்டீஸ் போர்டு நோட்டீஸ் போர்டு கட்சி மாதிரி ஜாதி சங்கங்கள், இவங்களாம் எங்கே போனீங்க? என்ன கேட்டீங்க? யாராக இருக்கட்டாங்க, ஒரு உயிர் தானேங்க அது. அந்த உயிர் பாதிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்க ஒரு இளம் பெண், எங்கே போனீங்க? ஒரு நடிகை வாய் திறந்தீங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களா? ஒரு நடிகர்கள் வந்தீங்களா? ம் ஒன்றும் இல்லாத மேட்ருக்கு வந்து உழுந்தாச்சுன்னு அப்படியே நடிப்புக்கு நடிப்பீங்களே, இப்போ எங்கே போனீங்க சொல்லுங்கள். அப்புறம் ஒன்றும் இல்லைங்க, அந்த அம்மா இருந்தால் கதையே வேறங்க. யார் அம்மான்னா யார் எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மா இருந்தால் லெவலே வேறு. உடனே ஷூட்டிங் ஆர்டர் தான், பாரபட்சமே கிடையாது. ரெண்டு ஷூட்டிங் ஆர்டர், ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு ரெண்டு பேரை ஷூட்டு தள்ளிட்டா எல்லாம் அடங்கிடுவானுங்க. அது நடக்குதா? கண்டிப்பாக இல்லை. அது அந்த அந்த அம்மா இல்லாத நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த அம்மா இருந்தால் தமிழ்நாடே எப் சொல்லவே இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த அம்மா இருந்தாங்கன்னா அருமையாக இருக்குங்க. அவ்வளோ இப்போ பாதுகாப்பு, இரும்பு மங்கை, தமிழ்நாட்டுக்கு இரும்பு கவசம் மாதிரி இருந்தாங்க. இப்போ என்னங்க, எங்கே பார்த்தாலும் கொலை. அதுவும் அந்த என்னது கேமரா வச்சுருக்கான் பாருங்கள் ரோட்டில் அங்கங்கே, பாரு இது செக் ப இது பண்ணுறதுக்கு எல்லாம் எங்கே பார்த்தாலும் இப்போ கேமரா இருக்குது. அந்த கேமரா பக்கத்துலேயே கட் பண்ணுறான், தைரியமா நீ பண்ணால் பண்ணிக்கிடா அப்படின்றான். காரணம் என்ன? சரியான நடவடிக்கை, சரியான சட்டங்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இல்லை. ஷூட் ஆடிங் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துடணுங்க, சொல்லே வேணாம், ஓடனா சுட்டுட்டேன், அதையே செய்ய மாட்டீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஏ ஒன்றுமே இல்லாத மேட்ருக்கு வந்து நடிகையெல்லாம் அப்படியே பொழந்து கட்டிட்டு வருவீங்க. என்ன நடிகையெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னார் மன்சூர் அலிகான், அதுக்கு என்னமோ அப்படியே சங்கங்கள்லாம் வந்தீங்க, மகளிர் அணி வந்தீங்க, இவர் வந்தீங்க. அவர் உண்மைதாங்க சொன்னார், உண்மை தான் சொன்னார். நான் மன்சூர் அலிகான் உண்மையிலே நல்ல ஒன்று ஒன்று ஒழுங்காக சொல்கிறவனே நம்ப மாட்டீங்க. அவர் மன்சூர் அலிகான் உண்மையாக தான் சொன்னார். ஓப்பனாக நடக்குதுங்க, என்னவோ எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி நடிக்கிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு படுகொலை நடந்திருக்கு, ஒரு கண்டனம், ஒரு ஒரு நடிகர் இவ்வளோ எல்லாத்துக்கும் வர உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏன் இது வர மாட்டீங்க? ஆ புரட்சி கட்சின்னு சொல்லிட்டு புரட்சியாளர்கள் நிறைய குட்டி குட்டி கட்சிகள் வச்சுருக்கீங்களே, ஒன்று ஒன்று ஏன் உங்களை கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்க?
உங்களுக்கும் அந்த உணர்வு இல்லையா? இல்லை உங்களுக்கு காசு கொடுத்து கொடுத்தா தான் நீங்கள் பேசுவீங்களா? அது என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து மனித உரிமை கட்சிகள் அவங்கள பா அவங்கள ஏதாவது அரசு எதாவது பண்ணிட்டா உடனே இவங்க வந்து நின்றுடுவாங்க. மனித உரிமை கட்சிகள்னு இன்றைக்கி சங்கங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், டாக்டர் பட்டம் தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கி ஒரு பத்து பேர்கிட்ட பண்ணால் பத்து லட்சம், நூறு பேர்கிட்ட பண்ணால் ஒரு கோடி. ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிறான், ஒரு விஐபியை கூப்பிட்றான், ஒரு நடிகை வரா, ஒரு நடிகர் வரா, அப்புறம் தொழிலதிபர்கள் வரா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்பான்சர் எதாவது பண்ணிவிட்டு இவங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் சோசியல் சர்வீஸ் பண்ணாங்க. என்னங்க இது? மனித உரிமை கமிஷன்ற போர்வையில் நிறைய சென்னையில் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேருக்கு டாக்டர் பட்டம். இப்போ டாக்டரே மாறிட்டான் தெரியுங்களா? டாக்டர் யாருமே கண்ணாடியில் டாக்டர்னு போடுறதே கிடையாது. இப்போ ஒரு சிம்பிளே மாற்றிட்டான். ஒரு ரவுண்டாக இது போட்டு சின்னதாக டிஆர்னு போட்டிருக்கான். ஏன்னா வேல்யூவே இல்லாதவனுக்குலாம் டாக்டர் பட்டம். பார்த்தா நானும் மாறிக்கிறேன்னா. அப்புறம் இன்னொரு விஷயம் சார், மத்திய அரசை பற்றி தான். ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க, வயசானவங்க இறந்துட்டாங்க, ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கு அந்த ஃபார்மை வாங்க போனால் அவங்க பீடா சாப்பிடுவாங்களா, தண்ணி அடிப்பாங்களா, புகை பிடிப்பாங்களா? இந்த பதிவில் வந்திருக்கு. இதை கேட்கணும் அவசியம். இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் கேஸ் கூட ஃபைல் பண்ணலாம் மத்திய அரசை. சரிப்பா, அவங்க பான்பராக் போடுறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, புகை பிடிக்கிறாங்க, அதால் நீ ஏதாவது அவங்களுக்கு பெனிஃபிட் வருதா, அவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது தரப்போறியா? இது முழுக்க முழுக்க நார்த் இந்தியாவில் நடக்கிற, அங்கே நடக்கும். அங்கே வந்து புகையில பிடிப்பாங்க, வயசானவங்க லேடி புகையில பிடிப்பாங்க, பான்பராக் போடுவாங்க, தண்ணி அடிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதெல்லாம் குறைவுங்க. எல்லாம் பழமையானவர்கள். அவங்களாம் தண்ணி அடிக்கலாம். கிராமப்புறங்கள்லாம் வயசான பாட்டி தண்ணி அடிப்பாங்க, தம்மா அடிப்பாங்க, பாக்கா போடுவாங்க. இதெல்லாம் அந்த ஃபார்மில் இருக்குது. நான் என்னமோ சும்மா சொல்கிறேன் நினைக்காதீங்க. ஒரு டெத்து ஃபார்ம் வாங்க போனீங்கன்னா ஃபில்லப் பண்ணி கொடுக்கும்போது அந்த ஃபார்மை பாருங்கள். இதை கேஸ் போடணுங்க. இதை நீங்கள் யாராவது பார்க்குறவங்க கேஸ் போடுங்க. இதெல்லாம் என்ன, எங்கள் எங்கள் ஊருக்கு எப்படி அந்த சட்டம்லாம் கொண்டு வரும் அப்படின்னு நிறைய தேவையில்லாத நுணுக்கங்கள்லாம் வந்திருக்கு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் பேசுகிற மாதிரி அனைவரும் பேசினாவே எல்லாம் சரியாயிடுங்க. ஆனால் நிறைய பேர் பேச மாட்டேங்க. பயமா அச்சமா என்னன்னே தெரியல. எனக்கு ஒன்றும் க எனக்கு கவலையே கிடையாது. நான் மீடியாவில் இருந்தாலும் என்னுடைய கருத்தை யார் கேட்குறீங்களோ கேட்கலையோ அதை பற்றி கவலையே கிடையாது. என்னோடய ஸ்டேட்மெண்ட்டை நான் பேசிடுறேன். வணக்கம், உங்கள் காந்தி.